கூப்பிடுறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி பட்டப்பேர் வச்சு தாராபாரதி வந்து கவிஞாயிறு அப்படிம்பாங்க. ஸோ அதை கூட கொஷினாக கேட்கலாம். ஸோ அதனால இதை படிச்சுக்கிறது நல்லது. ஓகே, உங்களுக்கு பாடல்லேருந்து கொஷின் இல்லைனாலும் அவரோட ஆசிரியர் குறிப்புலேருந்து கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குங்கிறேன். அதனால இதை படிச்சுக்கலாம். சரி, ஓகே. ஸோ நூல் குறிப்பு, நூலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆசிரியர் பற்றி மட்டும் பார்த்துடலாம். இவர் வந்து தாராபாரதி. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். ஸோ கவிஞாயிறு அப்படின்னு சொல்லி இவரை வந்து சொல்றாங்க. கவி ஞாயிறு அப்படின்னா ஞாயிறுனா சூரியன், கவினா கவிதை நூல்களுக்கான சூரியனா இவர் விளங்குறாருன்றாங்க. அதாவது சூரியன்லேருந்து தான் மற்ற எல்லா ஜீவராசியும் எனர்ஜி எடுத்துக்குது. அந்த மாதிரி கவிதைகளுக்கு இவர் ஒரு இன்ஸ்பிரேஷன். இவரை பார்த்து பல பேர் இன்ஸ்பயர் ஆகி கவிதைகள் எழுதுறாங்கன்ற அந்த அர்த்தத்துல கவிஞாயிறு அப்படின்றாங்க. ஸோ இவர் எழுதின பிற நூல்கள்னு பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். ஓகே, இப்போ பாடலுக்குள்ள போயிடலாம். பாடல் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக தான் இருக்கும். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி வந்து பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இனிமே டெய்லி தமிழ் கிளாஸ்லேயே வந்து கரண்ட் அஃபேர்ஸ், அன்னன்னைக்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை பற்றி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸும் வந்து சேரும்ல, அதுக்காக. முக்கியமான நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 14லேருந்து நவம்பர் 20 அதை வந்து சில்ட்ரன்ஸ் வீக் அப்படின்னு சொல்லி கொண்டாட போகிறாங்க தமிழ்நாட்டில். குழந்தைகளுக்கான வாரம் நவம்பர் 14லேருந்து நவம்பர் 20 வரை. ஸோ இது எந்த துறை வந்து அமுல்படுத்துது தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை, சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். நவம்பர் 20ன்றது வேர்ல்டு சில்ட்ரன்ஸ் டே, நவம்பர் 14ன்றது இந்தியாவுக்கான சில்ட்ரன்ஸ் டே. நவம்பர் 14லேருந்து 20 தமிழ்நாட்டில் சில்ட்ரன்ஸ் வீக்காக கொண்டாடுறாங்க. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற நியூஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டாமினிகா அப்படின்ற ஆப்பிரிக்க நாட்டோட ஹையஸ்ட் நேஷ்னல் அவார்டு, உயரிய தேசிய விருதை நம்ம பிரதமர் மோடிக்கு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து கோவிட்-19 டைம்ல 70,000 டோசஸ் ஆஸ்ட்ராசெனகா வேக்சினை வந்து டொமினிக் ரிப்பப்ளிக் அந்த நாட்டுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காரு. கோவிட்-19 டைம்லேருந்து அந்த நாடு மீண்டு வர்றதுக்கு பல உதவிகள் இந்தியா செஞ்சிருக்குது. அந்த உதவிகளை பாராட்டி நம்முடைய பிரதமருக்கு அவங்களோட உயரிய தேசிய விருது கொடுக்குறாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸ். ஓகேவா? இந்த மாதிரி அப்பப்போ வர இம்பார்ட்டண்ட்டான நியூஸையும் நான் உங்களுக்கு தமிழ் கிளாஸ்லேயே அப்படியே ஷேர் பண்ணுறேன். அப்படியே அந்த நாலேஜையும் கெயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் லிசன் பண்ணும்போது என்ன ஆகும்னா, எப்பயாவது எங்கேயாவது டெஸ்ட்டு எழுதுறீங்க, எக்ஸாம் போகிறீங்க, அப்போ திடீர்னு இதுலேருந்து ஒரு ஃபேக்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மார்க் 2 மார்க் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் தானே அது. அதனால் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கண்டென்ட் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுக்கலான்னு பார்க்கணும் இந்த டைம் ஸ்பேஸில். சரி, ஓகே, இப்போ பாடலுக்குள்ளே போயிடலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. படிக்கும்போதே புரியும். தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு சொல்லி ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு பாட்டை பாடுறாரு. ஸோ நிறைய புதுமைகளை இந்திய தேசமானது செஞ்சிருக்குது, பூமியோட கிழக்கு வாசல் இந்த பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம தேசப்பற்று மிக்க ஒரு பாடலை உரையேற்றிருக்கிறார். சரி, ஓகே, இது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ், நீங்களும் பாட்டை படிச்சு பாருங்க, படிச்சாவே புரியும். பெருசா இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்ல. புக் பேக் கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் சொல்றேன். தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு எந்த நூலை சொல்றாங்க அப்படின்னா திருக்குறள். காளிதாசனோட தேனிசை பாடல்கள் எங்க எதிரொலிக்கின்றார்னா காவிரி கரையில. காளிதாசன்றவரு வடநாட்டை சேர்ந்தவர், நார்த் இந்தியன் அவரு. அவரு பாடக்கூடிய அந்த கவிதைகள் வந்து காவிரி கரை வரைக்கும் எதிரொலிக்கும் அப்படின்னா அவரும் நம்ம நாட்டவர் தான், வடநாட்டவர் நம்ம பிரிச்சு பார்க்கறது இல்ல. தேச ஒருமைப்பாட்டுக்கான ஒரு கருத்தியலை இந்த பாடல்ல கொண்டு வர்றாரு. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை அப்படின்ற சொல்ல பிரிச்சு எழுதுனீங்கன்னா நூல் கூட்டல் ஆடை, ஆ அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதான் ஆன்சர். எதிர் ஒலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுதுனீங்கன்னா எதிரொலிக்க சொல்லலாம்.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காந்தின்னு ஒரு டாபிக். ஸோ உங்களுக்கு காந்தியடிகள் பற்றி நேரடியாக சிலபஸில் எதுவும் இல்லை. பட் ஆனால் இந்த சாப்டர்லேயே வந்து ஊவே சாமிநாத ஐயர் பற்றி வரும், பாரதியார் ஒரு இடத்துல வந்து போவார், இவங்கெல்லாம் சிலபஸில் இருக்காங்க. பாரதியார் பற்றி பாரதியார்னே சிலபஸில் நேம் கொடுத்துருப்பாங்க, ஊவே சாமிநாத ஐயரும் சிலபஸில் இருப்பார். ஸோ அப்போ அந்த பேசிஸில் இந்த யூனிட்டை படிச்சுக்கிறது நல்லது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் காந்தி பற்றி ஃபுல்லாக வரும், அதனால் நீங்கள் இது தெரிஞ்சுக்கிறது பெஸ்ட்டு. சரி, ஓகே, நான் அப்படியே ஒரு கதையாக சொல்கிறேன், அப்படியே நல்லா லிசன் பண்ணிக்கோங்க இந்த ஈவெண்ட்ஸை. இப்போ காந்தியடிகளுக்கு வந்து தமிழ்நாட்டின் மேலே ஒரு பெரிய பற்று இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் 1992 சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அந்த ஒரு கேஸ் விஷயமா போவார். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அந்த 92-93 பீரியடில். அப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து நிறைய தமிழர்கள் கூலி தொழிலாளர்களாக வேலைக்கு போயிருப்பாங்க. இங்கே வந்து 1879ல ஒரு பெரிய பஞ்சம் வரும் தமிழ்நாட்டில், தாது வருட பஞ்சம் அப்படிம்பாங்க. உங்க தாத்தா பாட்டி வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கேட்டு பாருங்க, அந்த காலத்து பஞ்சத்தை பத்தி அவங்க விவரிப்பாங்க. இப்போ வந்து ரொம்ப அதெல்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு பஞ்சம்லாம் கிடையாது, எக்ஸ்ட்ரா நிறைய சாப்பிட்டு ஃப்ரிட்ஜில் வேஸ்டா கிடக்குது நிறைய. அந்த மாதிரி இப்போ டைம் பீரியட் மாறிடுச்சு. பட் ஆனால் ஒரு காலத்துல வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க பஞ்ச காலத்துல. மழை வரலன்னா அவ்வளவுதான், பயிர் இருக்காது, சோறு இருக்காது. அந்த தாது வருட பஞ்சம் சொல்லக்கூடிய அந்த 1879 அந்த ஆண்டுல வந்த மிகப்பெரிய பஞ்சத்தினால தமிழக மக்கள் நிறைய பேர் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வந்து குறிப்பா தென் தமிழக மக்கள், மதுரை, திருநெல்வேலி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இடம்பெயர்ந்து இலங்கை, தென்னாப்பிரிக்கா, அப்புறம் பர்மா, அந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அப்போ எதுக்கு போனாங்க அப்படின்னா அங்கெல்லாம் வந்து சீப்பா வெறும் கூலி வேலைக்கு போனாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு இருந்தா போதும் அப்போதைக்கு. அந்த அளவுக்கு மோசமான பஞ்சத்துல அடிபட்டு இருக்கிறாங்க. இப்போ உயிர் பொழைச்சா போதும்னு சொல்லி அந்த நாட்டுக்கு போறாங்க. அவங்களோட நிலைமையை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய நில அதிபதிகள் அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க நிலையை தவறா யூஸ் பண்ணி அடிமாட்டு கூலிக்கு வந்து இவங்கள ஃபுல்லா வேலை வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய தமிழர்கள் தென்னாப்பிரிக்கால போய் வேலை செஞ்சு அங்க பெரிய தமிழர்களுக்கான ஒரு கம்யூனிட்டியே இருக்கு. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவுக்கு 93ல ஒரு கேஸ் விஷயமா போகும்போது இந்த கம்யூனிட்டி கூட அவருக்கு ஒரு பழக்கம் வருது. அதுலேருந்தே தமிழர்கள்னா அவருக்கு ஒரு பற்று, அதுலேருந்தே அவருக்கு தமிழர்கள்னா பிடிக்கும், ஒரு தனி அன்பு. தில்லையாடி வள்ளியம்மைலாம் வந்து 16 வயசுல வந்து போலீஸ் தடியடியில இறந்து போயிருப்பாங்க, தமிழ் பெண்மணி அவங்க. இந்த மாதிரி நிறைய தமிழர்கள் அவருக்கு பரிச்சயம்.
1919 பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வராரு. கரெக்டாக அந்த டைம்ல தான் ரவுலட் சட்டம்னு சொல்லி ஒன்று இந்த ஆங்கிலேய அரசு வந்து கொண்டு வந்திருக்குது. ஸோ இதை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டத்தை பிளான் பண்றாங்க. காந்தியடிகளும் ராஜாஜியும் ஒன்னா உட்காந்து ராஜாஜியோட வீட்டில். கரெக்டாக அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, நேரா உள்ள வர்றாரு பாரதியார். எல்லாம் காந்தியடிகள் காந்தியடிகள்னு சொல்லி நின்று பேசுவாங்க, ஒதுங்கி நிற்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. நம்பால அப்படிலாம் கிடையாது. பாரதியார் நேரா உள்ள போனார். பர்மிஷன்லாம் யார்ட்டையும் கேட்கல. நேரா போய், திரு காந்தி அவர்களே, நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு சாயந்தரம் நான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறேன், அதுக்கு நீங்க தலைமை ஏற்று நடத்த முடியுமான்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு எனக்கு வேலை இருக்கு, பொதுக்கூட்டத்தை வேணா நாளைக்கு தள்ளி வைக்க முடியுமான்னு சொல்லி காந்தியடிகள் பாரதியார்கிட்ட சொல்றாரு. இல்ல, பொதுக்கூட்டத்தெல்லாம் தள்ளி வைக்க முடியாது, பொதுக்கூட்டம் திட்டமிட்டபடி நடக்கும், சரி உங்களோட இயக்கத்துக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். அவ்வளவுதான். அவர் பாட்டு நேரம் வருவாரு, என்ன வந்த வேலையோ அதை முடிச்சுட்டு போயினே இருப்பார். ஸோ இதை பார்த்துட்டு காந்தி வந்து பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இவர் யாரு அப்படின்னு விசாரிக்கும் போது தான் அவங்க சொல்லுவாங்க, இவர் வந்து தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு. அப்படியா, இவர் ரொம்ப போல்டா கான்பிடென்ட்டான ஒரு ஆளா இருக்கிறாருன்னு சொல்லி இவரை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி காந்தி வந்து சொல்லுவார். இது ஒரு ஈவெண்ட். அதாவது காந்திக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடந்த ஈவெண்ட்ஸ் இதெல்லாம். தமிழ்நாட்டுக்கு அவர் வரும்போது என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடந்திருக்குன்ற மாதிரி. அப்புறம் 1921 செப்டம்பர்ல காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும்போது அப்போ அந்த ஸ்டீம் இன்ஜின் வண்டி தான், புகை வண்டியில மதுரைக்கு போயிட்டு இருக்கும்போது எல்லாம் வந்து அரையாடை மனிதர்களா இருந்தாங்க, துண்டு மட்டும் கட்டிக்கிட்டு ரொம்ப ஏழ்மையில இருந்தாங்க. அப்ப இவங்களுக்கும் எப்போ ரிச்சான ட்ரெஸ் கிடைக்குதுன்ற சூழ்நிலை வருதோ அப்ப நான் நல்ல ட்ரெஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அதுல இருந்து தான் காந்தியடிகளும் ஒரு இடுப்புல ஒரு துண்டு, அந்த எளிமையான உடைக்கு வந்து மாற ஆரம்பிச்சது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான். இன்னொன்னும் சொல்லுவாங்க, மதுரையில ஒரு இடத்துல அவர் பேசிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தர் வந்து கதராடைகள் வாங்க சொல்லி நீங்க சொல்றீங்க காந்திஜி, ஆனா கதராடையோட ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகம், நாங்க எப்படி அந்த ரேட்டை அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியும், எங்களால முடிஞ்சது கிடைக்கிற துணி ஃபாரின் க்ளோத்ஸ் அப்ப நிறைய சீப்பா கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போல்லாம் வந்து ஃபாரின்லேருந்து இம்போர்ட் ஆகி பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆலைகளில் உற்பத்தி பண்ணுற ஆடைகளை இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணி அதை வந்து கையில் செய்கிற ஆடையோட சீப்பான காசுல விற்பாங்க. ஏன்னா அதெல்லாம் மிஷினில் ப்ரொடியூஸ் ஆகுறது, லாட்டில் உற்பத்தி ஆகுறது. இது கையில் செய்யறதெல்லாம் காஸ்ட்லி. ஏன்னா கையில் ஒரு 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 தொழிலாளி வந்து ஒரு ஆடை நெய்யணும்னா குறிப்பிட்ட நேரம் காலம் எடுக்கும். அப்போ அதை அவங்க அந்த காஸ்ட் போட்டு விற்றா மட்டும்தான் அவனுக்கு லாபம் வரும், அவன் சாப்பாட்டுக்கு கொள்றது அவன் பார்த்துக்க முடியும்.
பட் ஆனால் அங்கேருந்து இங்கே இறக்குமதி ஆகி வர துணிகள் வந்து ரொம்ப காஸ்ட் சீப்பாக இருக்கும், பாதி ரேட்டு கூட இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே விற்கிற ஒரு கையில் நெஞ்ச ஆடை வந்து 300 ரூபாய்க்கு விற்கிறான்னா அங்கேருந்து வர ட்ரெஸ் எல்லாம் 10 ரூபாய் 20 ரூபான்னு விற்பானுங்க. அப்போது அப்படியே வந்து ஒரு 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 2 தலைமுறைக்கான காலத்திலே, ஒரு 50-60 வருஷத்திலேயே இந்தியாவில் வாழ்ந்த பெரும்பான்மையான நெசவாளர்கள் வந்து நொடிஞ்சு போயிட்டாங்க. அப்படியே கையில கைத்தறி நெசவுன்றது ஒரு பெரிய கலை, கையில துணி நெய்யறதுன்றது ஒரு பெரிய கலை. அந்த கலை வந்து இந்தியாவில பல மூலை முடுக்குகள்லையும் பரவி இருந்தது. சோத்துக்கு வழியே இல்லாம பண்ணதுனால அவங்க எல்லாம் அவங்க தொழிலை விட்டு நெசவாளர்கள் மில்லுல வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க, விவசாய கூலிகளா மாற ஆரம்பிச்சாங்க. அவன் பெரிய ஆர்டிஸ்டா இருப்பான், பரம்பரை பரம்பரையா துணி நெய்யற குடும்பமா இருக்கும். ஆனா இந்த பிரிட்டிஷ்காரன் சீப்பான துணியை கொண்டு வந்து இங்க விற்க ஆரம்பிச்ச உடனே இதுக்கு இவங்களுக்கான டிமாண்டு போய் இவங்க வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் நம்ம ப்ரொடெக்ட் பண்றதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கைவினை கலைஞர்களோட இன்னும் யாராவது இருக்கிறாங்களா மிஞ்சின்னு சொல்லி இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனா அப்ப இருந்த ஸ்கில் லெவல்ல இப்போ ரொம்ப ரேர் நீங்க ஆளை கண்டுபிடிக்கிறது. சரி, ஓகே. அப்ப அப்படி இருக்கும்போது சீப்பான ட்ரெஸ்ஸை தானே ஜனங்க வாங்கி போடுவாங்க. ஆனா காந்தி என்ன சொல்லுவாரு, கதராடைகளை உடுத்த சொல்லுவார். கதராடைகள்ன்றது கையில நெஞ்ச ஆடை, அது ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஃபாரின் க்ளோத்ஸ் தான் ரேட்டு கம்மியா இருக்கும். அப்ப எங்களால் எப்படி இதை வாங்க முடியும், இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்கே கதராடை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுனதுக்கு காந்தியா கரெக்டு தான், அப்போ இனிமே வந்து நான் வந்து அரையாடையா உடுத்திக்கிறேன், நானே ஒரு கோமணம் ஒரு துண்டு மட்டும் கட்ட போறேன், இனிமே எனக்கு வந்து காஸ்ட்லியான ட்ரெஸ் கதராடை வேணாம்னு சொல்லி கதராடை அந்த ஸ்டேஜ்லேயே திறந்துருவார் காந்தி. நீங்க எல்லாம் எப்ப கதராடையை உடுத்துற அந்த நிலை வருதோ அப்ப நான் உடுத்திக்கிறேன்ற மாதிரி சொல்லுவார். இது ஒரு சம்பவம், இதுவும் மதுரையில் நடந்ததுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரு காரைக்குடி பக்கத்துல கானாடு காத்தான், இந்த வடிவேல் காமெடியில வரும் பாருங்க, அதே மாதிரிதான் அந்த ஊர்ல சுற்றுப்பயணம் போகும்போது அந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு போறாரு. அங்க போனா ரிச்சான வீடு அது, நல்லா வந்து ஃபாரின் பொருட்கள்லாம் வாங்கி அலங்காரம் பண்ணி அந்த வீடே ஜக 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 ஜகன்னு இருக்குது. இப்ப காந்தி என்ன சொல்றாரு, நீங்க இந்த வீட்டை அழகாக்க செலவு பண்ண காசுல 10ல 1 பங்கு எனக்கு கொடுத்தீங்கன்னா கூட இங்க லோக்கல்ல கிடைக்கக்கூடிய பொருட்களா வாங்கி நான் அழகுபடுத்தி இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவருமே அந்த அன்பர் வீட்டுக்கு அடுத்து இன்னொரு வாட்டி போகும்போது எந்த ஃபாரின்ல இருந்து வாங்கின பொருட்களும் அங்க இல்லை, எல்லாத்தையும் அவங்க மாத்திட்டு இருப்பாங்க. இது ஒரு சம்பவம்.
அதே மாதிரி மதுரையில் அவர் தங்கி இருக்கும்போது மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு காந்தியை கூப்பிடுவாங்க. அவர் என்ன சொல்லுவார், ஊர்ல இருக்க எல்லாரும் அந்த கோயிலுக்கு போக அலௌடான்னு கேட்பாரு. இல்லை, ஹரிஜன மக்கள் அலௌடு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கும் எப்போ பர்மிஷன் கிடைக்குதோ உள்ளே போகிறதுக்கு அப்போ நான் வரேன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு வராமல் காந்தியடிகள் தவிர்த்துருவார். இதே மாதிரி தான் குற்றால அருவியில குளிக்க கூப்பிடுவாங்க. அந்த அருவிக்கு போகிற வழியில இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில் இருக்கும். அங்கே வந்து குறிப்பிட்ட சாரர் தான் போகணும், தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அந்த கோயிலை வழிபடக்கூடாதுன்ற வழக்கம் இருக்கும். அப்போ நானும் அந்த அருவி அந்த கோயில் வழியாக தான் அருவிக்கு வந்தோம். அப்போ நான் அருவியில் குளிக்கல. எப்போ எல்லாருக்கும் அருவியில் குளிக்கிறதுக்கும் அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்றதுக்கும் ஒரு உரிமை கிடைக்குதோ அப்போ நான் வந்துக்கிறேன்ற மாதிரி காந்தி சொல்லிடுவார். இது ஒரு சம்பவம். அதே மாதிரி காந்தி வந்து தமிழ் மொழியை கற்க ட்ரை பண்ணியிருக்காரு சவுத் ஆப்பிரிக்காவில். பட் ஆனால் ஃபுல்லாக படிக்க முடியல. ஜியு போப் எழுதின தமிழ் கையேடு அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நூலாக அவர் சொல்லியிருக்கார். தமிழ் கையேடு அப்படின்னா வந்து இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கான சொற்கள் அந்த தெசாரஸ் மாதிரி இருக்கும், அது கையேடுப்பாங்க. அதே மாதிரி திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிச்ச நூல். திருக்குறள் நிறைய பேரை கவர்ந்திருக்கு, காந்தியடிகளையும் அது விட்டு வைக்கல. அடுத்து 1937 பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இலக்கிய மாநாடு நடக்குது. அதுக்கு வந்து காந்தியடிகள் தலைமை ஏற்று நடத்த கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அப்போ உ.வே. சாமிநாத ஐயர் அந்த மாநாட்டை அரேஞ்ச் பண்ண முக்கியமான ஒரு நபர். அவர் பேசும்போது தமிழ் பற்றின சிறப்புகள் பெருமைகள்லாம் பேசும்போது அதை காந்தி கேட்டு, இவர்கிட்ட இருந்து நான் தமிழ் கற்றுக்கணும், இவரோட அடிநிழல்லேருந்து நான் தமிழ் கற்றுக்கணும்னு சொல்லி ஒரு வாசகத்தை வந்து சொல்லியிருப்பார். அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு தமிழ் மேலே பற்று இருந்திருக்கு, தமிழர்கள் மேலே பற்று இருந்திருக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரமாக நம்ம கிட்ட இருக்கு. சரி, ஓகே. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, அந்த அனௌன்ஸ் மட்டும் பண்ணிடுறேன், அதுவும் கேட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு 8 o'clock, இன்னைக்கு நைட்டு 8 o'clock உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஓரியன்டேஷன் கிளாஸ் இருக்கும். ஸோ அதான் ஜிஎஸ் கிளாஸை பற்றி நான் டீட்டெயில்ஸ் அதில் நான் சொல்லுவேன். ஜிஎஸ் கிளாஸ் வந்து நவம்பர் 20 ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. 20 ஸ்டூடெண்ட்ஸ் தான் லிமிட் ஜிஎஸ் கிளாஸ் பொறுத்த வரைக்கும். வெறும் 20 ஸ்டூடெண்ட் தான் லிமிட், அதுக்கு மேலே ஜாயின் பண்ண போகிறதில்ல. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 5000 ஜிஎஸ் கிளாஸ்க்கு. தமிழ் கிளாஸ் உங்களுக்கு ஃப்ரீ. தமிழ் கிளாஸ்லேயே நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான இன்ஃபர்மேஷனும் இனிமேல் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வர போகிறேன்.
ஸோ அதெல்லாம் ஃப்ரீ கிளாஸ் தான், அதை ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் உங்களுக்கு ஜிஎஸ் கிளாஸ் மட்டும் பெய்டு கிளாஸ். இந்த ஜிஎஸ் கிளாஸ்லேயே உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸும் இருக்குது. மொத்தம் 130 டெஸ்ட்டு நாங்கள் இந்த வாட்டி போட போகிறோம். டெய்லி டெஸ்ட் மட்டுமே 100 டெஸ்ட் இருக்கும். வீக்லி டெஸ்ட்டு ஒரு 20 டெஸ்ட் இருக்குது. ஃபுல் டெஸ்ட்டு 5 டெஸ்ட் வச்சுருக்கோம் இப்போதைக்கு. அது இன்னும் எக்ஸாம் டேட் தள்ளி போக போக இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபுல் டெஸ்ட்டு ஆட் ஆகிட்டே போகும். ஸோ இதையும் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நவம்பர் 20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எந்த டேட்டுக்கு என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி ஷெடியூலும் ப்ராப்பராக போட்டிருக்கோம். ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ஷெடியூலும் ஷேர் பண்ணுவேன். அன்றைக்கி ஓரியன்டேஷன் ஆல்ரெடி வந்து ஃப்ரைடே ஒரு ஓரியன்டேஷன் கண்டக்ட் பண்ணியிருப்போம். அதை அட்டன் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஓரியன்டேஷனில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டடி டெக்னிக் பற்றி சொல்ல போகிறேன். ஸோ எப்படி வந்து மைண்டை ஃபோக்கஸுக்கு கொண்டு வரது. இன்றைக்கி பல ஆஸ்பிரன்ஸ் ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறதும் அந்த ப்ராப்ளத்தை பற்றி தான். ஸோ அதை அட்ரஸ் பண்ண போகிறோம். சார் மோட்டிவேஷன் வர மாட்டேங்குது, மைண்டு வந்து எங்கெங்கேயோ போகுது, டைவர்ட் ஆகுது, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, படிக்க முடியல, நான் ஒரு ஷெட்யூல் போடுறேன், ஒரு டார்கெட் வைக்கிறேன், அதுபடி என்னால் போக முடியல, இதை எப்படி அட்ரஸ் பண்ணலாம், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, அதுக்கு ஒரு சிம்பிள் பட் எஃபெக்டிவான ஒரு டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் பற்றியும் எப்படி உங்கள் மைண்டை ஃபோக்கஸுக்கு கொண்டு வரலான்றதை பற்றியும் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த செஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது நிறைய பேர் கேள்விப்படாத ஒரு டெக்னிக்கும் கூட, பட் ரொம்ப எஃபெக்டிவ் டெக்னிக். நான் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி தான் வந்து எனக்கு இந்த மாதிரி டஃப் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது கடந்து வந்திருக்கேன். எல்லாருக்கும் அந்த சுச்சுவேஷன்லாம் வரும். படிக்கும்போது எவ்வளோ பெரிய டாப்பராக இருந்தாலும் அவனாலையும் படிக்க முடியாத சில நேரங்கள் கண்டிப்பாக இருக்கும். எல்லா டைமும் புக்கும் கையுமாவே இருந்திருக்க மாட்டான். மைண்ட் அப்படியே பாக் டவுன் ஆகும், டயர்ட் ஆகும். ஸோ அந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. அதனால் வந்து பட் ஆனால் அவங்க தங்களை ரிஃபர்பிஷ் பண்ணி சீக்கிரம் வந்துடுவாங்க, டக்குன்னு எனர்ஜி ரீகெயின் பண்ணி வந்துடுவாங்க, சோர்ந்து போயிட மாட்டாங்க. அது அவங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்க வித்தியாசம். ஆனால் இன்னொன்று, சில டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியும் நம்ம மைண்டை வந்து சோர்வடையாமல் கரெக்டாக பார்த்துக்க முடியும். அது என்ன டெக்னிக், அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய ஓரியன்டேஷன் கிளாஸில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன டெக்னிக் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கிறாங்க, TNPSC படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லுங்கள். அவங்களும் ஓரியன்டேஷன் அட்டன் பண்ணிட்டோம், டெக்னிக் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ப்ளஸ் இந்த ஃப்ரீ தமிழ் கிளாஸ் மார்னிங் போகிறது பற்றியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள், அவங்களும் அட்டன் பண்ணிட்டோம். சரி, ஓகேவா?
மற்றபடி ஜிஎஸ் கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஜிபே பண்ணலாம், இல்லை ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ 20 வரைக்கும் தான் நான் லிமிட் செட் பண்ணியிருக்கேன். 20க்கு மேலே வரக்கூடிய எந்த அட்மிஷனும் சேர்த்துக்க மாட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் தான் நீங்கள் சேர முடியும். ஸோ அதனால் கூடுமான வரைக்கும் இப்போயே ஜாயின் பண்ணி படிச்சீங்கன்னா மே எண்டோட உங்களுக்கு ஃபுல் சிலபஸ் கவர் ஆகி முடிஞ்சிடும் வித்து ஃபுல் டெஸ்ட்டோட. ஸோ அப்போ இப்போ ஜாயின் பண்ணுறது தான் கரெக்டான டைமாக இருக்கும். அவசரத்தில் போய் படிக்காதீங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிலாம் இருக்காதீங்க. ஓகேவா? ஓகே, இப்போ புக் பேக் பார்த்துடலாம். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் வந்து மதுரை. ஸோ மதுரையில தான் நான் ஒரு மதுரையில புகை வண்டியில் போகும்போது பார்த்துட்டு தானே தன்னோட உடையில மாற்றம் கொண்டு வர்றாரு. அது காந்தியடிகள் யாரோட அடிநிழலிருந்து தமிழ் கத்துக்கணும்னு சொல்றாருன்னா உ.வே. சாமிநாத ஐயர். இலக்கிய மாநாடு எங்க நடந்துச்சுன்னா சென்னையில. தமிழ்நாட்டு கவிஞர் வந்து பாரதியார். குற்றாலம்ன்றது அருவி. தமிழ் கையேடு யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். ஸோ இப்படி மேட்ச் the following மாதிரி உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து வந்து வேலு நாச்சியார் பத்தின ஒரு யூனிட் வருது, அதை நம்ம நாளைக்கு முடிச்சிடலாம். ஓகேவா? ஸ்டோரியாக போகும். நாளைக்கு வேலு நாச்சியார் பற்றின அந்த யூனிட்டை வந்து முடிச்சிருவோம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணால் அது எக்ஸ்டெண்ட் ஆகி போயிடும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நான் டெய்லி சொல்கிறதையும் கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. இந்த இன்னைக்கு நான் சொன்னது வந்து நவம்பர் 14லேருந்து 20 சில்ட்ரன்ஸ் வீக்காக தமிழ்நாட்டில் கொண்டாட போகிறாங்க. நவம்பர் 20ன்றது வேர்ல்டு சில்ட்ரன்ஸ் டே. அதே மாதிரி இந்த டாமினிகா அப்படின்ற அந்த ஆப்பிரிக்க நாடு பிரதமருக்கு வந்து நம்ம நாட்டு பிரதமருக்கு ஹையஸ்ட் நேஷ்னல் அவார்டாக அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் கோவிட்-19ல பண்ண முக்கியமான கான்ட்ரிபியூஷன்ஸ்க்காக. ஓகேவா? இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட்ஸ் இன்னைக்கு சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் COP29 வந்து பாக்கு அசர்பைஜான்ல நடந்துருக்குது. அதில் சில முக்கியமான தீர்மானங்கள், முக்கியமான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. கார்பன் ட்ரேடிங் அப்படின்றத வந்து உலகம் ஃபுல்லாக அங்கீகாரம் கொடுத்து எல்லா நாடுகளும் அங்கீகரித்து இன்னைக்கு அது குளோபலாக அதை கொண்டு வர ஐடியாவில் எல்லா நாடுகளும் இருக்கு. கார்பன் ட்ரேடிங் அப்படின்றது, கார்பன் ட்ரேடிங்னா என்ன ஏதுன்னு படித்து வச்சுக்கோங்க. அது என்னன்னு எக்ஸ்பிளனேஷன் வேணா நான் நாளைக்கு கொடுக்குறேன். ஓகேவா? கார்பன் ட்ரேடிங் பற்றி அது ஒரு கான்செப்ட். ஓகே, நான் இன்னைக்கு இதுக்கு மேலே டைம் ஆகும், லிசனிங் எபிலிட்டியும் குறைஞ்சிரும். அதனால நாளைக்கு பார்ப்போம் கார்பன் ட்ரேடிங் பற்றியும் வேலு நாச்சியார் இந்த டாபிக் பற்றியும் நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா? Thank you.